ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கப்பா இந்த ரோஸ் எவ்வளோ அழகாக இருக்குன்னா. ஸோ இது பிரிட்டிஷ் குவீன் ரோஸு. இன்னும் நிறைய மொட்டு இருக்குது. ஸோ இதெல்லாமே கம்ப்ளீட்டாக பூத்து முடித்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த செடியை prune பண்ணணும். ஸோ சில செடிகளெல்லாம் உங்களுக்கு பூவெல்லாம் பூத்து முடிஞ்சிருச்சு. ஸோ பூத்து முடிஞ்சதுக்கப்புறம் அதை prune பண்ணிடலாம். ஸோ இந்த செடியை நாளைக்கு நாளை மறுநாள் இந்த ரெண்டு பூ முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம கம்ப்ளீட்டாக prune பண்ணிடலாம். ஸோ இந்த செடி எல்லாமே வந்து 1 இயர் ஆன பிளான்ட்ஸ் தான். ஸோ இந்த இதெல்லாம் வந்து இப்போ ரீசெண்டாக நம்ம வாங்கின டிஏ ரோசஸ்ஸு, நம்ம கேஎஸ்ஜி, பிளான்ட் ரோஸ் வேர்ல்டு, புஷ்பாஞ்சலி பிரணபீர் எல்லாத்துலேயும் வாங்கின செடி. ஸோ 8 இன்ச் பாட்டுக்கு அப்புறம் இதெல்லாம் தூக்கி இந்த இடத்துல வச்சுருக்கேன். ஸோ ஏன் இந்த இடத்துல வச்சுருக்கேன் அப்படின்னா, மெயினாக காலை வெயில் இந்த இடத்துல ஃபஸ்ட்டு இது கிழக்கு பக்கம் காலை வெயில் படும். ஸோ புது செடிகளுக்கு உங்களுக்கு காலையில் அந்த ஃபஸ்ட்டு சன்லைட் ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி இருக்கும்போது நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். ஸோ நம்ம அந்த மாதிரி இடத்த சூஸ் பண்ணி செடியை வச்சோம்னா நல்ல ஒரு க்ரோத் இருக்கும். ஸோ பாருங்கள், இந்த வந்து நம்ம பூவெல்லாம் ஐடி கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு பூவை பிஞ்ச் பண்ணிடணும். ஸோ இது வந்து தப்பான ஐடி. சுகர் மூணுங்கிற பிளான்ட்டு ஆக்சுவலி ஒயிட் கலர் பூக்கணும், ரெட்டு கலர் பூ பூக்குது. ஸோ ஐடி வந்து மாற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ருங்கி அப்படிங்கிற ஒரு பிளான்ட்டை நல்ல ஒரு வெரைட்டின்னு சொன்னாங்க. நல்ல ஸ்மெல் இருக்குது. ஃபஸ்ட்டு பூ பூக்க விட்டுட்டு கலர் பார்த்துட்டு நான் பிஞ்ச் பண்ணி எடுத்துருவேன். நிறைய மொட்டு இருந்துச்சு, அதெல்லாம் நான் பூக்க விடலை. ஸோ இன்றைக்கி இந்த பிளான்ட்டை தான் நம்ம prune பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ இது வந்து கல்கட்டா 300. ஸோ இந்த லைட் ட்ரிம்மிங் தான், ரொம்ப ஹார்டாக இல்லை, ஓரளவுக்கு ட்ரிம் பண்ணுறேன். ஸோ ஸ்டார்டிங்லலாம் நம்ம சின்ன சின்ன மொட்டை தான் பிஞ்ச் பண்ணுவோம், அப்புறம் சின்ன சின்ன ட்ரிம் பண்ணுவோம். அப்போ 1 இயர் ஆச்சு இந்த செடி வந்து. ஸோ ஓரளவுக்கு நம்ம கொஞ்சம் ட்ரிம் பண்ணோம் அப்படின்னா க்ரோத் வந்து நல்லாயிருக்கும். இல்லைன்னா அது பாட்டுக்கு உயரமாக குச்சி மாதிரி போய்க்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம கரெக்டாக பார்த்து ட்ரிம் பண்ணிடணும். ஸோ அடுத்த வருஷம் இந்த செடியெல்லாம் டார்மன்சி பீரியட் அந்த மாதிரியெல்லாம் செஞ்சுட்டு அப்புறம் நம்ம prune பண்ணலாம். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் கனமான இடத்துல பார்த்து நம்ம ஒரு ஷேப் கொடுக்கலாம் செடிக்கு. ஸோ பூ வந்து நம்ம திருப்பி பூவை மட்டும் ஒவ்வொரு பூவாக எடுத்தோம்னா அந்தந்த இடத்துல தளிர் வந்து பூத்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ ஒரு கம்ப்ளீட் ப்ரூனிங் வேணுங்கிறதுக்காக ஸோ prune பண்ணிட்டேன் இந்த செடியை. ஸோ உங்கள்கிட்ட இந்த மாதிரி 1 இயர் ஆன செடியெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் prune பண்ணலாம். prune பண்ணிவிட்டு என்ன செய்யணுங்கிறத அடுத்தடுத்து நான் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம சுற்றி வந்து ஒரு சின்ன சின்ன ட்ரிம்ஸ் கொடுத்துக்கிட்டே இருந்து அதுக்கப்புறம் நமக்கு ஷேப் கொடுக்கலாம் செடிக்கு. தேவையில்லாத குச்சி, அதாவது ரொம்ப மெலிசாக இருக்கிற குச்சி அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துடணும். வீக்கான ஷூட்ஸ் எல்லாம் எடுத்துடணும். ஸோ செடிக்கு நல்லா ஏர் சர்க்குலேஷன் இருக்கணும், வெயில் படணும். வெயில் படுற அளவுக்கு நம்ம ஓப்பன் பண்ணி விடணும் செடியை. உள்ளெல்லாம் உங்களுக்கு நிறையா வந்து அந்த மாதிரி இந்த உள்ளெல்லாம் வர அந்த இதெல்லாம் பிரான்ச்சஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துடணும். ஸோ எது ஹெல்த்தியாக இருக்கோ, எந்த இடத்துல ஸ்ட்ராங்காக இருக்கோ அதெல்லாம் நம்ம வந்து prune பண்ணி எடுத்துடலாம். ஸோ ஒரு வருஷம் கழித்து இந்த மாதிரி ஒரு ப்ரூனிங்கை, அதுக்கப்புறம் உங்களுக்கு அடுத்த வருஷம் எல்லாம் வந்து இந்த செடிக்கு வந்து ஒரு 2 இயர்ஸ் ஆகிடும், இன்னும் கொஞ்சம் கனமாயிடும். ஸோ அப்போ வந்து நம்ம அந்த டார்மன்சி பீரியடுன்னு சொல்கிறாங்க. இந்த செடிக்கு வந்து ஒரு மாதம் 2 மாதம் வந்து சாப்பாடு எதுவும் கொடுக்காம ரெஸ்ட்டு கொடுத்துட்டு அப்புறம் ஒரு கம்ப்ளீட் prune பண்ணலாம். ஸோ அதோட ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது வந்து நார்மல் ப்ரூனிங் தான். இந்த ப்ரூனிங்க்கு கொடுத்துட்டு நம்ம வந்து சாப்பாடு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம கொடுத்து வளர்த்து கொண்டு வந்துடலாம். ஸோ ப்ரூனிங் பண்ணி முடித்ததுமே இலை எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக எடுத்துடணும். இலையெல்லாம் பழைய இலையாயிடுச்சு. ஸோ கம்ப்ளீட் எல்லா இலையும் எடுத்துட்டா உங்களுக்கு இலை இப்படி தான் கட் பண்ணணும். நீங்கள் கை வச்சு எடுக்கக்கூடாது. கொஞ்சம் விட்டு விட்டு கட் பண்ணிங்கன்னா அதுக்குள்ளேருந்து ஒரு நோட்ஸ் ஆக்டிவேட் ஆகி வரும் உங்களுக்கு. உங்களுக்கு அப்போ தான் வந்து ஹெல்த்தியாக அந்த ஷூட்ஸ் வரும். ஸோ மெயினாக இந்த prune பண்ணதுக்கப்புறம் ஒரு ஃபங்கிசைட் ஸ்ப்ரே பண்ணிடணும் செடிக்கு கம்ப்ளீட்டாக. ஸோ 1-2 செடினா நீங்கள் பேஸ்ட்டு கொடுக்கலாம். ஸோ நிறையா நம்ம வெட்டும் போது கம்ப்ளீட்டாக ஒரு ஃபங்கிசைடு வந்து ஸ்ப்ரே பண்ணிடணும். செடி ஃபுல்லாகவே நனைச்சி விட்டுறணும். அப்படி பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து எந்த ஃபங்கஸ் மாதிரி இஷ்யூஸ் எதுவும் வராது. ஸோ பாருங்கள், ஒரு 2 நாளைக்கு முன்னாடி இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக எல்லா செடியும் ஒரு 10-15 செடியை மட்டும் prune பண்ணியிருக்கேன். வேறு சில செடிகளெல்லாம் பூ இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி prune பண்ணிட்டேன். சிலது வந்து உமியில் வளர்க்குற செடியும் இருக்குது, சிலதில் கொக்கோபீட்டில் வளர்க்குற செடியும் இருக்குது, சிலது சிண்டரில் வளர்க்குற செடியும் இருக்குது. ஸோ பெரிய செடியெல்லாம் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி prune பண்ணிட்டேன். ஸோ இந்த செடி பாருங்கள், இதில் 1-2 தளிர் அந்த மாதிரி இருக்கிற இலையெல்லாம் கட் பண்ணலை, அப்படியே நான் விட்டுட்டேன். ஸோ இதெல்லாம் வந்து இன்னொரு அந்த பூவெல்லாம் பூத்து முடித்ததுக்கப்புறம் அந்த செடியை கட் பண்ணிடலாம். ஸோ இந்த செடியை ஒரு ஷேப் கொடுக்கலாம் பாருங்கள். இந்த செடி வந்து அப் அண்ட் டவுனாக இருக்குது. ஸோ நம்ம வந்து கரெக்டாக ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்ட் வந்து ரவுண்டாக நம்ம கட் பண்ணிவிட்டு அப்புறம் ஏதாச்சும் தேவையில்லாதது இருந்துச்சுன்னா நம்ம செக் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணிடலாம். ஸோ பாருங்கள், இந்த எங்கே வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும் அந்த இடத்துல கட் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல ஹெல்த்தியாக உங்களுக்கு ஷூட்ஸ் வரும். தேவை கீழே இந்த தேவையில்லாததெல்லாம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ நார்த்தை பொறுத்த வரைக்கும் அவங்க அக்டோபர் நவம்பர் அந்த மாதிரி பீரியடில் அவங்க prune பண்ணுறாங்க. ஸோ அவங்களோட கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ நமக்கு இதுக்கு நல்ல கிளைமேட் தான், இப்பயும் பண்ணலாம். நம்ம டிசம்பர் பண்ணலாம், ஜான்வரி பண்ணலாம். உங்களுக்கு இந்த கிளைமேட்டும் நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஸோ அவங்க மழை பெஞ்சதுக்கப்புறம் தான் நமக்கு அடுத்து வந்து மழை பெஞ்ச கிளைமேட் வந்து 1 மந்த் அடுத்தடுத்து தான் வரும். ஸோ மழை காலத்தில் நம்ம prune பண்ணோம் அப்படின்னா இஷ்யூஸ் வந்துடும் உங்களுக்கு. ஸோ மழை இல்லாத நேரத்தில் தான் நம்ம prune பண்ணணும். இனிமேல் இந்த செடிக்கு வந்து நம்ம தண்ணியை தான் கண்ட்ரோல் பண்ணணும். தண்ணி ரொம்ப கொடுக்கக்கூடாது. ஸோ இலை கம்மியாக இருக்குது, ஓவராக தண்ணி ஊற்றுனிங்கன்னா உங்களுக்கு வந்து பிளைண்ட் ஷூட்ஸ் வர்றதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. ஸோ வேரில் தண்ணி ஊறிக்கிட்டே இருந்துச்சுன்னா பிரச்சனை வந்துடும். ஸோ சிண்டராக இருந்தாலும் சரி, கொக்கோபீட்டாக இருந்தாலும் சரி, சாயிலாக இருந்தாலும் சரி, நம்ம வாட்டரில் கண்ட்ரோல் பண்ணணும்.
டெய்லி 2 டைம்ஸ் வந்து ஷவரிங் மட்டும் பண்ணணும். இந்த செடிக்கு ஒரு இன்செக்டிசைட் ஸ்ப்ரே பண்ணிடணும். ஸோ அந்த நோட்ஸு வரதுக்கு முன்னாடி பாருங்கள் எவ்வளோ இந்த ரோஸ் எல்லாம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு. ஸோ ஒரு ஃபங்கிசைட் ஸ்ப்ரே பண்ணுறேன். ஸோ நீங்கள் எந்த ஃபங்கிசைடு வேணாலும் வச்சுக்கோங்க. ஸோ நான் அமிஸ்டா டாப்பை வந்து ஸ்ப்ரே பண்ணுறேன். 1 லிட்டர் வாட்டரில் 1 ml mix பண்ணிவிட்டு ஸ்ப்ரே பண்ணுறேன். ஸோ நீங்கள் ரிடோமில் கோல்டு, சாஃபு, அதே மாதிரி நீங்கள் வேறு என்ன வச்சுருந்தா இண்டோஃபில் M45, so அதிலே கொடுத்துருப்பான் எவ்வளோ போடணும் அப்படின்னா அந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிடலாம். ஸோ நிறைய செடி நீங்கள் வந்து prune பண்ணும்போது கம்ப்ளீட்டாக ஒரு ஃபங்கிசைடு வந்து ஸ்ப்ரே பண்ணிடணும். ஒரே செடி 2 செடி மட்டும் இருக்குன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த பேஸ்ட் மாதிரி அப்ளை பண்ணிடலாம். ஸோ நான் நிறையா இருக்கிறனால இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடுறேன். ஸோ இதை எப்பயுமே நம்ம வந்து இந்த ஃபங்கிசைடெல்லாம் சாயங்கால நேரத்தில் ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ ப்ரூனிங் கூட பகலில் பண்ணிடலாம். ஸ்ப்ரே வந்து ஈவினிங் டைமில் நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா உங்களுக்கு ஃபங்கஸ் மாதிரி இஷ்யூஸ் வராமல் பாதுகாத்துரும். ஸோ இதுதான்ப்பா எப்படி prune பண்ணுறேங்கிறத காமிச்சிருக்கேன். ஸோ இதோட அடுத்து இதோட க்ரோத்தெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ அடுத்து இந்த நோட்ஸு ஆக்டிவ் ஆகிற வரைக்கும் நம்ம எந்த சாப்பாடு கொடுக்க போகிறதில்ல. இன்னும் ஒரு 4 நாள் கழித்து உங்களுக்கு நோட்ஸ் மெதுவாக வரும்போது உங்களுக்கு ஒரு இன்செக்டிசைட் ஸ்ப்ரே பண்ணுவோம். அதுக்கப்புறம் 1261 ஹியூமிக்கும் கொடுப்போம். இந்த செடிக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம கொடுத்து வளர்த்தோம்னா அழகாக வந்து உங்களுக்கு அந்த நோட்ஸ் எல்லாம் கரெக்டாக வந்துடும். ஸோ ஸ்ப்ரே மட்டும் ஒரு 2 டைம்ஸ் தண்ணியை மட்டும் காலையிலையும் சாயங்காலமும் அந்த இலை ஃபுல்லாக அந்த இது ஸ்டெம் ஃபுல்லாகவே நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிடணும். ஸ்ப்ரே பண்ணால் தான் சீக்கிரம் உங்களுக்கு அந்த நோட்ஸ் வெளியில் வரும். ஸோ உங்கள்கிட்ட இந்த மாதிரி செடி இருந்துச்சுன்னா prune பண்ணலாம்ப்பா. ஆல்ரெடி prune பண்ணியிருந்தனாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இப்போ prune பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் prune பண்ணிவிடுங்க. இந்த கிளைமேட்டில் நல்லா தழுத்து வந்துடும். ஸோ பாருங்கள், கம்ப்ளீட்டாக நான் ஸ்ப்ரே பண்ணிட்டேன். இன்னும் ஒரு 2 நாள் கழித்து நல்லா ஒரு இன்செக்டிசைடு ஒன்று ஸ்ப்ரே பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் முடிஞ்சிருச்சு. லேசாக நோட்ஸ் ஆக்டிவேட் ஆகும்போது ஒரு ஹியூமிக்கும் நீங்கள் வந்து 13-40-13 இல்லைன்னா 1261 ஏதாச்சும் ஒரு சாப்பாடு நீங்கள் கொடுத்துடலாம். அப்புறம் கொஞ்சம் நல்லா வந்ததுக்கப்புறம் அடுத்து நீங்கள் ரோஸ் ஃபுட் மாதிரி சாப்பாடு கொடுக்கலாம். ஸோ இதெல்லாம் சின்ன செடி பாருங்கள். இதெல்லாம் வந்து சின்ன சின்ன மொட்டெல்லாம் ஒருத்தவங்க பட்ஸை எப்படி பிஞ்ச் பண்ணணும்னு கேட்டிருந்தீங்க ஒரு சப்ஸ்கிரைபர். நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், அதோட பெனிஃபிட்ஸையும் சொல்லிடுறேன். ஸோ மேலே ஒரு மொட்டு வந்துச்சு, அதை பிஞ்ச் பண்ணேன். பிஞ்ச் பண்ணதுக்கப்புறம் அதுக்குண்டான சத்தை எல்லாமே அது வந்து ஷூட்ஸாக கன்வெர்ட் ஆகுது. ஸோ இந்த இது கலரை பார்த்துட்டு நம்ம பிஞ்ச் பண்ணி எடுத்துடணும். நிறைய எனர்ஜி இந்த பூ எடுத்துக்கிறோம். ஸோ நம்ம சின்ன செடியை கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 6-7 மாதம் வரைக்கும் நல்லா வந்து வளர்ச்சியை நோக்கி தான் நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும். இந்த மாதிரி பூவெல்லாம் பூக்க விட்டிங்கன்னா உங்களுக்கு க்ரோத் வந்து ரொம்ப ஸ்லோ ஆகிக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு.
ஸோ ஒரு பூக்கு நிறைய எனர்ஜி செடி கொடுத்துரும். ஸோ பாருங்கள், இந்த மொட்டையும் நான் பிஞ்ச் பண்ணிடுறேன். ஸோ பட்டை இப்படி தான் பிஞ்ச் பண்ணணும். ஸ்டார்டிங்லலாம் இப்படி பிஞ்ச் பண்ணணும். அதுக்கப்புறம் வளர்ந்ததுக்கப்புறம் கொஞ்சம் லைட் ப்ரூனிங் கொடுக்கணும். அதுக்கப்புறம் 1 இயர் கழித்து இந்த மாதிரி இப்போ நான் ப்ரூன் பண்ண மாதிரி பண்ணணும். ஸோ 2 இயர்ஸ் எல்லாம் ஆயிடுச்சு அப்படின்னா செடியை டார்மன்சிக்கு விட்டுட்டு அதுக்கப்புறம் ப்ரூன் பண்ணலாம். ஸோ பாருங்கள், அந்த பூவெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் இங்கே நிறைய சக்கர்ஸ், ஏதாவது நிறைய வந்து பேசில்ஸ் வருது. உங்களுக்கு சத்து ஃபுல்லாக அந்த பேசில்ஸ்க்கு போயிடும். பூவுக்கு நீங்கள் இருக்கும்போது பேசில் வந்துச்சுன்னா பேசில் வளர்ச்சி இருக்காது உங்களுக்கு. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு நீங்கள் செஞ்சிங்கன்னா அழகாக வளர்த்து கொண்டு வந்துடலாம் உங்கள் செடியை. ஸோ பாருங்கள், நிறைய பேசில்ஸ் இருக்குது. இப்போ க்ரோயிங் பீரியடு நல்லா க்ரோத் இருக்கும். நல்லா சாப்பாடு கொடுத்தீங்கன்னா, கரெக்டாக ஷெட்யூல் மெயின்டைன் பண்ணிங்கன்னா செடியை அழகாக வளர்த்துரும். ஸோ இங்கே ஒரு மொட்டு இருந்துச்சு, இந்த பிஞ்ச் பண்ண இந்த இடத்துல 2 ஷூட்ஸ் வந்திருக்கு. ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த மாதிரி செய்யுங்க. Thank you friends.